பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மேல உள்ள ஆயத்தில் அல்லாஹ் என்னம்மா சொன்னா, ஆண்கள் பெண்களுக்கு சம்பாதித்து கொடுக்கின்ற காரணத்தினாலும் பெண்களை விட ஆண்களுக்கு வலிமை இருக்கின்ற காரணத்தினாலும் ஆண்கள் தான் நிர்வாகம் செய்ய வேண்டும். விளங்குதா? அதுக்கு ரெண்டு காரணம் என்னதுமா? பெண்களை விட ஆண்கள் தான் வலிமையானவர்கள். உழைப்பதற்கு கடுமையான உழைப்புலாம் யார் தான் செய்வா?
ஆண்கள் தான்.
ஆண்கள் தான். கொத்தனார் வேலையில இருந்து எல்லா வேலையும் கடினமான வேலை ஃபுல்லா ஆண்கள் தான்.
பாவமா இருக்கும்.
பாவமா இருக்கும். ரெண்டாவது வந்து சம்பாதித்து கொடுப்பதும் ஆண்கள் மீது தான் கடமை. எனவே சம்பாதிக்கிறவங்க தான், உழைக்கிறவங்க தான் நிர்வாகியாக இருக்க வேண்டும். அடுத்து சாலிகான பெண்கள்னா யாரு? காணித்தாத்துன், அல்லா ரசூலுக்கும் அல்லா ரசூல் யாருக்கெல்லாம் கட்டுப்பட சொன்னார்களோ அவர்களுக்கும் கட்டுப்படக்கூடியவர்கள் தான் நல்ல பெண்கள். ரெண்டாவது ஹாஃபிலாத்துன், அவங்களோட ரெண்டாவது தன்மை என்னதுமா? கணவனுக்கு சொந்தமான கற்பையும் கணவனுடைய பொருளாதாரத்தையும் கணவன் மூலமாக பிறந்த குழந்தை செல்வங்களையும் அவள் பாதுகாக்க வேண்டும். பாதுகாக்கிறது கடினமான காரியம். கணவன் இருக்கும் போதே கடினமான காரியம் போது கணவன் இல்லாத நேரத்தில் பாதுகாக்கிறது ரொம்ப கடினம். அதான் பிமா ஹஃபில் அல்லாஹ், அல்லாஹுடைய பாதுகாப்பை கொண்டு. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இல்லாம ஒரு சாதாரண ஒரு பொருளையே நம்மளால என்ன செய்ய முடியாம பாதுகாக்க முடியாது. சரி, அடுத்து ஒரு மனைவியின் மூலமாக ஒரு கணவனுக்கு பிரச்சனை எழுமானால் உடனடியாக என்ன செய்யக்கூடாது? தலாக்கு விட்டுறக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல அந்த பெண்களை அழைத்து உபதேசம் செய்ய வேண்டும். கணவன் உபதேசம் செய்யணும். கணவனுக்கு முடியல அப்படின்னா மார்க்க அறிஞர்களை அழைத்து என்ன செய்யணும்? அந்த பெண்ணுக்கு உபதேசம். அதுல அவங்க கட்டுப்பட்டா பரவாயில்லை, கட்டுப்படலைன்னா படுக்கையில தனித்தனியா படுத்தணும். அதுலயும் கட்டுப்படலைன்னா காயம்படாம கண்டிக்கணும். இதுல அவர்கள் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றில் கட்டுப்பட்டு விட்டால் தலாக்கு விடுறதோ, வீட்டை விட்டு துரத்துறதோ இதெல்லாம் கஷ்டப்படுத்துவது கூட. இப்போ ஒற்றுமையா வாழ்றாங்க, பிரச்சனைக்கு பின்னால திரும்பவும் பிரச்சனை தலை தூக்குதுன்னு வச்சுக்கிருவோம். இப்ப என்ன செய்யணும்? இப்போ மறுபடியும் உபதேசம், படுக்கையில விலக்கி வைத்தல், கண்டித்தல். அந்த மருந்து தான் பயன் தரலையே, இப்ப அதை விட்டுறணும். இப்ப அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, இன் ஹிஃப்தும், ஆண்களை நீங்கள் பயந்தால், ஹாஃப ஹாஃபா ஹாஃபு ஹாஃபத் ஹாஃபத்தா ஹிஃப்ன ஹிஃப்த ஹிஃப்துமா ஹிஃப்தும், நீங்கள் பயந்தால், ஷிகாக்க பைனிகிமா, அந்த கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிளவு ஏற்படும், சண்டை சச்சரவு ஏற்படும் என்று நீங்கள் பயந்தால். ஷிகாக்கனா பிளவு, ஷக்க அப்படின்னா பிளந்தான்மா. விறகை பிளந்தான்னா என்ன அர்த்தம்? பிள பிளப்பதற்கு முன்னால ஒரு விறகா தான் இருந்திருக்கும், பிளந்த பின்னால ரெண்டா பயிர், அப்படிதானம்மா? திருமணத்திற்கு முன்னால் ஈருடல் ஈருயிராக இருந்தவங்க திருமணத்தின் மூலமாக ஓருடல் ஈருயிரா மாறியிருந்தாங்க, அப்படிதானம்மா? ரெண்டு உயிர் ஆனா ஒரு உடல், ரெண்டு உடல் ஒரு உயிரா என்ன செய்யறாங்க, மாறியிருந்தாங்க. இப்ப இவர்கள் அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றாங்களா, வகத் அஃலா பாலுக்கும் இலா பாலின், நீங்கள் சிலர் சிலரோடு ஒன்றாக என்ன செய்றீங்க, கலந்து விடுகின்றீர்கள். இதுக்கு முன்னால ஆயத்துல வந்திருக்குதுமா, கணவன் மனைவி திருமணத்திற்கு முன்னால ரெண்டு உடலா இருந்தவங்க இப்ப என்ன செய்யறாங்க, அவங்க ஓர் உயிரா என்ன செய்யறாங்க, மாறிடுறாங்க. ஒன்னா ஆன பின்னால திரும்பவும் பிரச்சனைகள் வந்து பிளவு ஏற்படும் என்று நீங்கள் பயந்தால், அதான் வயின் ஹிஃப்தும் ஷிகாக்க பைனிகிமா, அந்த இருவருக்கு மத்தியிலே பிளவு ஏற்படும் என்று நீங்கள் பயந்தால், அப்போது மறுபடியும் தலாக்குன்ற கூடாது. இப்ப நாலாவது மேல மூணு போயிட்டலாமா, அந்த மூணுல கட்டுப்படல. இப்ப நாலாவது என்ன அப்படின்னா, ஃபபஅசு ஹகமன் மின் அஹ்லிஹி வ ஹக்கமன் மின் அஹ்லிஹா. கணவன் மனைவி பிரச்சனையை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கோ நீதிமன்றங்களுக்கோ ஊர் பொதுமக்களுக்கு மத்தியிலோ கொண்டு போகாம வீட்டுக்குள்ளாலேயே வைத்து கணவன் சார்பாக ஒரு நீதிபதி, அதாவது நியாயமாக பேசக்கூடியவர், மனைவி சார்பாக நியாயமாக பேசக்கூடியவர், இந்த ரெண்டு பேரையும் உட்கார வச்சு உங்களுக்கு மத்தியில என்ன பிரச்சனை கேட்கணும். கேட்டு ரெண்டு பேருக்கு மத்தியில ஒற்றுமையை ஏற்படுத்த முடியுமான்னு பார்க்கணும். இஸ்லாஹ்னு சொல்லுவாங்கம்மா அரபியில. இஸ்லாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்? அஸ்லஹ யுஸ்லிஹு இஸ்லாஹுன். அஸ்லஹ அப்படின்னா ஒற்றுமையை ஏற்படுத்தினான் அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு பேரும் என்ன செய்யணுமா, நீதமா பேசக்கூடியவங்களா இருக்கணும், அநியாயக்காரனா இருக்கக்கூடாது, கட்ட பஞ்சாயத்து பேசுறவனா இருக்கக்கூடாது. ரூபாயை வாங்கிட்டு என்ன செஞ்சிருவான், பேசிடுவான். பாருங்க, ஃபபஅசு பஅசன அனுப்பினான், யபஅசு அனுப்புவான், இபஅஸ் இபஅசா இபஅசு அம்ர ஹாதிர் மாதிரி நீங்கள் அனுப்புங்கள். ஹக்கமன் ஒரு நடுவரை, ஹக்கம் அப்படின்னா நடுவர், நீதிபதி.
மின் அகிலிகி, கணவன் சார்பாக, கணவனின் குடும்பத்தாரில் இருந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் மொத்தமா போய் பேசக்கூடாது, கதை கந்தலாயிரும். கூடி வர்ற நேரத்துல தேன் கூட்டுல கலந்து எரிஞ்ச மாதிரி ஆயிரும். பிரச்சனைகள் என்ன செய்யுமா, சால்வாய் வரும் பொழுது பத்து பதினஞ்சு பேர் போனா யாராச்சும் ஒருத்தர் ஒரு வார்த்தையை சொல்லிடுவாரு. அதனால மறுபடியும் என்ன செஞ்சிடும், குடும்பம் கலைஞ்சிரும், மறுபடியும் வேற ஒரு சண்டை உருவாயிரும். அதான் அங்கிருந்து ஒரு ஆளு, பெண் வீட்டு சார்பாக ஒரு ஆள். அதுக்குதான் சாட்சி ரெண்டு பேரை போடுறதமா திருமணத்துல. அந்த சாட்சி இருக்காங்கல்லம்மா, அவங்க தான் பெரும்பாலும் வரணும். ஏன்னா அவங்களுக்கு தான் குடும்பத்துல என்ன நடக்குன்னு என்ன செய்யும் தெரியும். திருமணத்துக்கு வந்த ஒரு பெரிய பணக்காரரை தூக்கி சாட்சியா போட்டு அவர் கையெழுத்து போட்டு ஊருக்கு போயிடுவாரு. அவருக்கு குடும்பத்துல யார் இவங்க என்ன குடும்பம், அவங்க என்ன குடும்பம், இவங்களுக்கு மத்தியில என்ன பேச்சுவார்த்தை நடந்துச்சு எதுவுமே தெரியாது. அப்ப நாளைக்கு பிரச்சனைன்னு வரும்போது நீங்க தான் சாட்சி கையெழுத்து போட்டீங்க, பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னா நான் ஏன் வரணும் பாரு. வந்தாலும் அவர் அவர் பெரிய பிரச்சனை ஆயிரும் அவரோட, அவருக்கு ஒன்றும் தெரியாது. அதான் வஹக்கமன் மின் அஹ்லிஹா, அந்த மனைவி குடும்பத்தார் சார்பாக, மனைவி குடும்பத்தார் சார்பாக ஒரு நீதிபதி, ஒரு நடுவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்கம்மா, தொழுகையை விட, நோன்பை விட, ஜக்காத்தை விட, ஹஜ்ஜை விட சிறந்த அமலை உங்களுக்கு நான் சொல்லி தரட்டுமான்னு கேட்பாங்க. அப்ப சஹாபாக்கள் சரி யார சொல்லலான்ற உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்கன்னா, சண்டையிடக்கூடிய இருவரை ஒற்றுமைப்படுத்துவதுதான் நோன்பை விட, ஜக்காத்தை விட, ஹஜ்ஜை விட, தொழுகையை விட சிறந்த அமல் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்வாங்க. அப்ப சண்டையிடக்கூடிய ரெண்டு குடும்பங்களை சேர்த்து வைக்கணும், சண்டையிடக்கூடிய அண்ணன் தம்பிகளை சேர்த்து வைக்கணும், சண்டையிடக்கூடிய கணவன் மனைவியை நாம என்ன செய்யணும், சேர்த்து வைக்கணும். ஆனா இன்னைக்கு நம்மள பல பேருக்கு ஒற்றுமையா வாழ்றது பிடிக்காது. எப்படிடா இவங்களை பத்தி அவங்கள்ட்ட, அவங்கள்ட்ட பத்தி இவங்கள்ட்ட சொல்லி ரெண்டு பேரையும் பிரிச்சு அதுல இவங்க என்ன செய்வாங்கன்னா சுகம் காணுவாங்க. இது கைர இஸ்லாம், சீர்திருத்தத்தை குலைத்தல். விளங்குதா? அப்ப சீர்திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும். அதான் ஈ யுரீதா அராத யுரீது யுரீதானின்னு இருக்கும். இந்த அன்னு வர்றதுனால, இந்த இன்னு வர்றதுனால ஷரத்துக்கு அடையாளமா எது போயிட்டு நூனு போயிடுச்சு. ஈ யுரீதா, அந்த ரெண்டு நீதிபதிகளும் நாடினால், ரெண்டு நீதிபதிகளும் நாடினால் இஸ்லாகன், இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு, ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு.
அம்மா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்கிறாங்கன்னா இவர்களை ஒன்று சேர்த்து வைப்பதற்காக பொய் சொல்லலாம். இஸ்லாத்துல அனுமதி இருக்குதுமா. கணவன் போய் சொல்லணும், அந்த அம்மா உங்களையே நினைச்சிட்டு இருக்கிறாங்க, உங்களை நினைச்சு சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க, பல்லு கூட தேய்க்க மாட்டேங்கிறாங்க, ஒரு நாலஞ்சு பிட்டு எடுத்து போடணும். ஆனா அந்த அம்மா நிம்மதியா சாப்பிட்டுட்டு இருக்கும். இவர்கிட்ட போய் என்ன சொல்லணும்? உங்களையே நினைச்சிட்டு இருக்காங்க, இங்க வரணும், உங்க வீட்டுக்காரர் குளிக்க கூட மாட்டேங்கிறாரு, இப்படியே ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கிறாரு, உங்க நினப்பாவே இருக்காரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருடைய மனசையும் மாற்றி ரெண்டு பேரையும் ஒற்றுமையாக்கி வைப்பதற்காக பொய் சொல்லக்கூடியவன் பொய் சொல்லக்கூடியவன் அல்ல அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்கம்மா சொல்றாங்க. அதான் ஈ யுரீதா இஸ்லாகன், அந்த இருவருக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு நாடினால், அதான் நாடி ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, இந்த ரெண்டு பேரும் இன்னும் பிளவை ஏற்படுத்தணும் அப்படின்னு ரெண்டு பேரும் நினைச்சாங்கன்னா அவங்க நினைச்சதான் நடக்கும். ஆனா அவங்களுடைய இன்னியத்து எப்படிமா இருக்குது? இன்னமல் ஆமால் பின்னியாத், செயல்களெல்லாம் எண்ணங்களை பொறுத்து தானே. அப்ப ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது எந்த நியத்துல நடத்துறாங்க? இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு. யுவஃபிகில்லாஹு பைனஹுமா, வஃபக அப்படின்றாலும் இணக்கத்தை ஏற்படுத்தினான் அர்த்தம். அல்லாஹு தௌஃபீக் செய்வானாகன்னு சொல்றோம்லமா, தௌஃபீக்னா என்னமா அர்த்தம்? வஃபக யுவஃபிகு தௌஃபீக், இணக்கத்தை ஏற்படுத்தினான், இணக்கத்தை ஏற்படுத்துவான், இணக்கத்தை ஏற்படுத்துதல். அப்ப யுவஃபிகில்லாஹு பைனஹுமா ஈ யுரீதா யுஸ்லாகன், அப்ப இவங்களுடைய ஹாக்கிம் இருக்காங்களமா நீதிபதி, அவங்களுடைய எண்ணத்தை பொறுத்துதான் இஸ்லாக ஏற்படும் அல்லது இன்னும் பிளவுகள் அதிகமாகும். இந்த ரெண்டு பேரும் எதை நாடணும், அவங்க நியத்து வைக்கணும், இந்த ரெண்டு பேரும் எப்படி நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ள நல்லடியார்களைத்தான் நாம என்ன செய்யணும், நீதிபதியா வைக்கணும். குடிகாரனை, வட்டிக்காரனை, கொலைகாரனை, கட்ட பஞ்சாயத்து பேசுறவனை அவனை கொண்டு வந்தான் அப்படின்னா கணவன் மனைவி மட்டுமல்ல ரெண்டு குடும்பத்தாரையுமே பிரிச்சு விட்டு போயிடுவான். இங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிடுவான், அங்க என்ன செய்வான், ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிடுவான். அப்ப யுவஃபிகில்லாஹு பைனகுமா, அந்த இருவருக்கு மத்தியிலே அல்லாஹு தௌஃபீக்கை ஏற்படுத்துவான். தௌஃபீக்குன்னு பேர் வைக்கிறாங்க தெரியுமா? வைக்கலாம், நல்ல பேர். இன்னல்லாக இன்னல்லாக கான அலீமன் ஹபீரா. இந்த நீதிபதிகள் நேர்மையா பேசுறாங்களா இல்லையா, துட்டுக்காண்டி பேசுறாங்களா இல்லையாங்கிறது யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். அதான் இன்னல்லாக கான அலீமன் ஹபீரா, அல்லாஹு நன்றாகவே அறிந்தவனாக. ஹபீர் அப்படின்னா நன்றாக அறிந்தவன், அலீம்னா அறிந்தவன், அறிந்தவனாக இருக்கிறார். அல்லாஹ்வுடைய அறிவை விட்டும் எந்த ஒன்றும் தப்பிக்கவே முடியாது.
வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷையா வபில் வாலிதைனி இஹ்சானா வபிதில் குர்பா வல் யதாமா வல் மசாகீனி வல் ஜாரிதில் குர்பா வல் ஜாரில் ஜுனுபி வசாஹிபி பில் ஜன்பி வபனி சபீல் வமா மலக்கத் ஐமானுக்கும் இன்னல்லாஹ லா யுஹிப்பு மன்கான முஹ்தாலன் ஃபகூரா. அற்புதமான ஒரு வசனமாயுது. வஅபுதுல்லாஹ போல இபாதத், வணக்கம் தான். ஈமானுக்கு அடுத்து என்னதுமா? இபாதத். அந்த இபாதத்தை களப்பற்ற முறையில் யாருக்கு மட்டும்தான் செலுத்தணும்? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் செலுத்தணும். அதான் வஅபுதுல்லாஹ, அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள். ஏமா இபாதத் அப்படின்னா நாம என்ன நினைக்கிறோம்? தொழுகை மட்டும்தான் இபாதத்து நினைக்கிறோம். நோன்பு இபாதத், ஜக்காத்து கொடுக்குறது இபாதத், ஹஜ்ஜி செய்வது இபாதத், நேர்ச்சை செய்வது இபாதத். அந்த நேர்ச்சை யாருக்கு மட்டும்தான் செய்யணும்? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் செய்யணும். அல்லாஹ்வுடைய அடியார்கள்ல யாருக்கு என்ன செய்யக்கூடாது? நேர்ச்சை செய்வது கூடாது. துவா என்பது இபாதத். அந்த துவாவை வந்து நாம யார்கிட்ட தான் கேட்கணும்? அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும். அப்ப இபாதத்துகள் அனைத்தையும் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் செய்ய வேண்டும். அதான் வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன், அல்லாஹ்விற்கு எதையும் நீங்கள் இணையாக ஆக்காதீர்கள். யாரையும் எதையும் எண்ணத்துல கூட இவர் அல்லாஹ்விற்கு நிகரானவர் நம்ம என்ன செய்யக்கூடாது? நினைப்பது கூடாது. இப்ப அடுத்து யாருக்கெல்லாம் உபகாரம் செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும், அதை அல்லாஹ் வந்து ஒரு பட்டியல் போடுறான். வபில் வாலிதைனி இஹ்சானா, அல்லாஹ்வை வணங்கிய பின்னால முதல்ல நம்ம யாரை தான் கவனிக்கணும்? பெற்றோரை தான் கவனிக்கணும். வபில் வாலிதைனி இஹ்சானன், இரண்டு பெற்றோர்களில் இருவரையும் நீ உபகாரம் செய்ய வேண்டும். பெற்றோர்களையும் யாருக்குமா முதல்ல? தாய்க்கு தாமா. தாய் தான் பத்து மாதம் நம்மை சுமந்து பெற்றெடுத்து இரண்டு ஆண்டுகள் அமுதூட்டி நம்மளுக்கு ஒழுக்கத்தை கற்றுத் தருவது யார் தான்? இப்ப நம்ம பேருக்கு முன்னால எதமா இன்சியலா நம்ம போடுறோம்? ஏன் அத்தாவை போடுறோம், ஏன் அம்மாவை போட மாட்டேங்கிறோம்? அம்மா யாருங்கிறது கன்ஃபார்ம், அப்படிதானம்மா? அதுல வந்து சந்தேகமே கிடையாது. ஆனா தந்தை யாருங்கிறது அம்மா சொல்லிதான் நம்மளுக்கு தெரியும். அதுதான் அம்மா சொல்றா, இவர் தாண்டா உங்க அத்தா, அவர் இன்சியலை நீ போட்டிருக்கார், எனக்கு ஏன் இன்சியலை நீ போட தேவை அவசியம் இல்லை, ஏன்னா நான் தான் உன்னை பெத்தவ, அதுல வந்து எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அப்போ வபில் வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கும் வபிதில் குர்பா, தில் குர்பானா உறவினர் அர்த்தம், உறவினருக்கும் வல் யத்தாமா, யத்தீமுடைய பன்மை யத்தாமா, அனாதைகளுக்கும் வல் மசாக்கீன், மிஸ்கீனுடைய பன்மை என்னதுமா மசாக்கீன், ஏழைகளுக்கும் வல் ஜாரி தில் குர்பா. ஜார் அப்படின்னா என்ன அர்த்தம்?
அதாவது அண்டை வீட்டுக்காரர் அர்த்தம். ஜார், ஜார் அப்படின்னா என்னமா அர்த்தம்? ஆஹ் பேஜார், அந்த ஜாருக்கு பேரக்கூடாது. இது ஜார், மிக்சி பத்திலா, மிக்சி ஜார். அப்போ வபி வல்ஜாரி தில் குர்பா, இந்த குர்பாவுக்கு வந்து நெருக்கமான அர்த்தம். நெருக்கமான அண்டை வீட்டார். நெருக்கமான அண்டை வீட்டார்னா ஒரு ரெண்டு மூணு வீடு, அடுத்த வீடு, அடுத்த வீடு, அதுக்கு அடுத்த வீடு. அது மாதிரி வல்ஜாரில் ஜுனுபி, தூரமான அண்டை வீட்டுக்காரர். ஏமா அண்டை வீடுன்னு இஸ்லாத்தினுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, வலது பக்கம் நாற்பது வீடா, இடது பக்கம் நாற்பது வீடு, இது எல்லாமே நெருக்கமான அண்டை வீட்டுக்காரர். அப்ப இந்த கணக்கின் அடிப்படையில் பார்க்கும்போது நாற்பத்தி ஓராவது வீடு தான் என்னது, தூரமான அண்டை வீட்டார்ல வரும். வழங்குதாமா? அதாவது அண்டை வீட்டார் பசித்திருக்க எவன் வயிறு புடைக்க சாப்பிடுகிறானோ சுவர்க்கத்தின் வாடகை கூட நுகர மாட்டான். ரசூல்லா சொன்னாங்கல்லம்மா, சொர்க்கத்தின் வாடகை எவ்வளவு தூரத்துக்கு அடிக்கும்? நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கிறோம், சொர்க்கம் எங்க இருக்குது அப்படின்னா வேகமாக செல்லக்கூடிய ஒரு வாகனத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு மனிதன் நூறு வருஷம் நிக்காம பயணம் செய்யறான்னு வச்சுக்கிருவோம். அவன் எவ்வளவு தூரம் கடப்பான், அங்க இருக்கு சொர்க்கம். அங்குள்ள வாடகை என்ன செய்யும், நமக்கு அடிக்கும். அப்ப வல் ஜாரிதில் குருபா வல் ஜாரில் ஜுனுபி, முதல்ல அண்டை வீட்டார், நெருக்கமான அண்டை வீட்டார், தூரமான அண்டை வீட்டார். லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷையா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கம்மா. நன்மையான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கூட அதை நீங்கள் அற்பமாக கருதாதீர்கள். ரோட்ல போகும்போது ஒரு முள்ளு கிடக்கு, இதை குனிஞ்சு நம்ம எடுத்து போடுறதா, நம்ம கண்ணியை என்ன ஆகுறது அப்படின்னு நாம என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது. குடிந்து அந்த முள்ளை நாம என்ன செய்யணும், அப்புறப்படுத்தணும். அப்புறப்படுத்தலைன்னா திரும்பி வரும்போது நம்ம காலில ஏறிடும். அமர் ரசூல்லா சொல்றாங்க, ஒரு அண்டை வீட்டு பெண் அண்டை வீட்டு பெண்ணை கேவலமாக கருத வேண்டாம். நம்ம வீட்டுல கருவாட்டு குழம்பு வச்சாலும் அண்டை வீட்டுக்கு கொஞ்சம் நாம என்ன செய்யணும், கொடுத்து விடணும். ஆனா ஒரு காலத்துல அந்த பழக்கம் இருந்துச்சு, இப்ப கொடுத்து விடுறதும் இல்லை, அப்படியே வந்தாலும் அதை அதை வந்து ஊத்தி சாப்பிடுறதும் இல்லை, எதையும் கலந்துருப்பாங்களோ சொல்லுங்கம்மா. அப்ப வசாஹிபி வல் ஜாரில் ஜுனுபி, தூரமான, ஜுனுபுனா தூரமானவர்கள் அர்த்தம், தூரமானவர்கள். வசாஹிபி பில் ஜன்பி, இங்க வந்து பயண தோழர், பயணத்துல தோழர்கள் இருப்பாங்கல்லம்மா, கூட நண்பர்கள் வருவாங்கல்ல, அவங்க வந்து அவங்களுக்கு நாம என்ன செய்யணும், ஒரு டீ வாங்கி கொடுக்கணும். அவங்க டீ வாங்கி தந்தாங்கன்னா நாம அதை என்ன செய்யணும், சாப்பிட்டுக்கணும். திடீர்னு எனக்கு தூக்கம் வருது, நான் படுக்க போறேன், நீங்க கீழே உட்காருங்கன்னா கீழே உட்காந்துக்கணும், அவரை படுக்க வச்சிடணும். இந்த மாதிரி.
பிரயாணத்துல வந்துமா ஒரு ஆள் ஒரு நண்பரை அறிவது எப்பதான் அறிய முடியும்? பயணத்துல தான் அறிய முடியும். நம்மளுக்கு குடிக்க தண்ணி தேவைப்படும், அவர் வச்சிருப்பாரு, தரல அப்படின்னா மோசமான நண்பர்னு அர்த்தம். அது மாதிரி நாமளும் அவங்களுக்கு என்ன செய்யணும்? நம்மள்ட்ட தண்ணி இருக்குதா கொடுத்து உதவணும், நம்மள்ட்ட உணவு இருக்குதா பகிர்ந்து என்ன செய்யணும்? சாப்பிட்டுக்கணும். வபனி சபீல் வழிப்போக்கர், நாடோடிகள்னு அர்த்தம். அவங்களுக்கு சொந்தமா ஒரு ஊர் இருக்காது, அவங்களுக்கு நாம என்ன செய்யணும்? உதவிகள் செய்ய வேண்டும்.
சேர்த்தா விட்டா நான்
ஆமா, நாடோடி வபனி சபீலுக்கு இபுனா மகன், சபீல்னா பாதை. பாதையின் மகன்னா என்ன அர்த்தம்? இவர் எப்ப பார்த்தாலும் நடந்துகிட்டே இருப்பார். அப்ப அவருக்கும் பாதைக்கும் ரொம்ப தொடர்பு, அதான் பாதையின் மகன். இதுக்கு விளங்குற மாதிரி ஒண்ணு சொல்லட்டா, குடிகாரனுக்கு நம்ம என்னமா சொல்லுவோம்? குடி மகன். ஏன்னா அவர் குடிச்சு குடிச்சு குடிக்கு மகனா போயிட்டார். அவருக்கு எதுதான் அதிகம்? குடி அதிகமா அவருக்கு தொடர்புல இருக்கிறதுனால குடி மகன் நம்ம என்ன செய்யறோமா அவரை சொல்றோம். அடுத்து பாருங்க, வமா மலக்க தைமானுக்கும், உங்கள் வழக்கரங்கள் யாரை சொந்தமாக்கி கொண்டதோ அந்த அடிமைகளுக்கும் நாம என்ன செய்யணும்? நன்மை செய்ய வேண்டும். அடிமைகளை வந்து நம்ம அடிக்க கூடாதுமா. ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு அடிமையை அடிக்கிறார், பின்னால ஒரு சத்தம் கேக்கு, பயந்து கொள், அல்லாவை பயந்து கொள். திரும்பி பார்த்தா ரசூல்லா நிக்கிறாங்க. அப்பதான் ரசூல்லா சொன்னாங்களா, உனக்கு சொந்தமான அடிமை நீ அடிக்கிற, நீ அல்லாவுக்கு அடிமையா இருக்கிற, அப்ப நீ உன்னுடைய அடிமையின் மீது பெற்றிருக்கின்ற பலத்தை விட அல்லாஹ் உன் மீது என்ன எப்படிப்பட்டவன்? சக்தி வாய்ந்தவன். அப்ப அவன் உன்னை என்ன செய்வான்? கண்டிப்பான், அடிப்பான் அப்படின்னு ரசூல்லா சொன்ன உடனே அந்த நபித்தோழர் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, யா ரசூலல்லா, நீங்க சொன்னதுனால என்னுடைய அடிமையை நான் என்ன செஞ்சிட்டேன்? உரிமை விட்டு விட்டேன். இன்னும் அவரை எனக்கு அடிமையே இல்லை. அநியாயமான அவரை அடிச்சதுனால அவரை நான் என்ன செஞ்சிட்டேன்? சுதந்திரமானவராக ஆக்கிவிட்டேன் அப்படின்றார். இன்னைக்கு வீட்டுல வேலை பார்க்கறவங்களுக்கும் அடி விழுதுமா சில வீடுகள்ல, வெளிநாடுகள்ல பாக்குறவங்களமா கொத்தடிமைகளா வச்சு ஒழுங்கா சம்பளம் கொடுக்காம சாப்பாடு கொடுக்காம இருபத்தி ரெண்டு மணி நேரம் வேலை வாங்குறாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நிம்மதியா தூங்க கூட அவங்க என்ன செய்யறது இல்ல, விடுறது இல்ல. அப்ப இதெல்லாம் பெரிய கொடூரம். இன்னல்லாக நிச்சயமாக அல்லாஹு லா யுஹிப்பு மன் சிலரை பிரியப்பட மாட்டான். லா யுஹிப்பு மன் சிலரை பிரியப்பட மாட்டான். இந்த மண்ணு வந்து ஆண்பாலா பெண்பாலா ஒருமையா இருமையா பன்மையா எதை வச்சு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பின்னால வரக்கூடிய சிலாவை வைத்துதான் என்ன செய்ய முடியும். பாருங்க, காண எப்படி இருக்குது? ஆண்பாலா இருக்குது, ஒருமையா இருக்குது. அப்ப இந்த மண் இப்ப என்னது? ஆண்பால் ஒருமை. இந்த காணல குவல் அமீர் இருக்கலாமா, அது வந்து மண்ணை பார்த்து என்ன செய்யும்? மேலும். அந்த ஒருவன் எப்படி ஆகிவிட்டான்? முகுத்தாளன், பெருமை அடிக்கக்கூடியவனாகவும், இஹ்தால அப்படின்னா பெருமை அடித்தான், இஹ்தால யஹ்தால இருந்து முஹ்தால். முஹ்தாலுங்கிறது இஸ்மு ஃபாயில்மா. முஹ்தால்
முத்துத்தாரனா பெருமை அடித்தானா?
பெருமை அடிப்பவன். இல்ல மஃபூலும் முஹ்தாலும் தாமா இருக்கும். இதனுடைய அசலை எடுத்து பார்க்கணும். முஹ்தைலுன், ஏய்க்கு கசர் வச்சு முஹ்தைலுன் அப்படின்னு படிச்சா அது இஸ்மு ஃபாயில். முஹ்தயலுன் அப்படின்னு படிச்சா அது மஃபூல். ஆனா ரெண்டுமே தோற்றத்தில் எப்படிதான் இருக்கும்? முஹ்தால் அப்படின்னு தான் இருக்கும். முஹ்தார் மாதிரி முஹ்தயிருன் முஹ்தயருன். கடைசிக்கு முன்னால கசுர் வச்சா அது ஃபாயிலு, கடைசிக்கு முன்னால ஃபத்துகு வச்சா அது என்னது? மஃபூலு.
உஸ்தாத், இகுதான.
ஃபஹூருன், ஃபஹூர் அப்படின்னா கர்வம் கொள்பவன். கர்வம், கர்வம் பிடிச்சு அலைகிறான்னு சொல்றோம்லமா, அவர்கிட்ட ஒண்ணுமே இருக்காது. ஆனா கர்வமா யார்ட்டையும் பேச மாட்டாரு, சலான் சொல்ல மாட்டாரு, சலான் சொன்னா பதில் சொல்ல மாட்டாரு, சோமாரிக்கலான்னு கேட்டா வாயை திறந்து பதில் சொல்ல மாட்டாரு, சும்மா சைக்கிளிலே என்ன செய்யறது சில பேர் கர்வம் பிடித்தவர்கள். இந்த மாதிரி யாருடைய உள்ளத்துல பெருமை இருக்கிறதோ கர்வம் இருக்கிறதோ இவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அவங்க தொழுதாலும் சரிதான், நோன்பு வச்சாலும் சரிதான், ஹஜ்ஜி உம்ராக்கள் செய்தாலும் சரிதான், யாருடைய உள்ளத்துல ஒரு அணு அளவு, அணுனா என்னமா அர்த்தம்? கடுகுல வந்து ஒரு பகுதி, அதான் அணும்பாங்க. அந்த அளவு பெருமை இருந்தாலும் கூட சுவர்க்கத்தின் வாடையை அவர் நுகரவே மாட்டார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க சொல்றார். அப்ப உள்ளம் முழுவதும் பெருமை இருந்தால் சொர்க்கம் செல்லவே முடியாது, நிரந்தர நரகத்துக்கு தான் என்ன செய்யணும், போகவே. ஏன்னா பெருமைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் மட்டும்தாமா. அல்லாவை தவிர ரசூல் கூட பெருமை அடிக்க கூடாது, வேற யாருக்கும் அந்த தகுதி கிடையாது.